ஹாய் கைஸ், நான் தான் ரேப் பேசிக்கிட்டு இருக்கேன். நூறு நாள் நூறு வீடியோ சேலஞ்சில் இன்றைக்கி ஐம்பத்தி எட்டாவது நாள். இன்றைக்கி வெறித்தனமாக போயிட்டு இருக்குங்க இந்த மேட்ச். இதில் என்ன மேட்ச் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சோலோ ஸ்குவாட் போகலான்னு தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் டே நானும் வரேன்டா நானும் வரேன்டான்னு அப்படி இப்படி இப்படி இப்படின்னு சொல்லி சேர்ந்து போய் நாலு பேராக போயிட்டோம் மேட்சுக்குள்ளே. சரி ஓகே, இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடி சரவெட்டி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதில் சரவெட்டி தீபாவளிக்கு முன்னாடியே சரவெட்டி போட போகிறோம். இப்போ இந்த மேட்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு கில்லு எப்படா அடித்தோம், அதுக்குள்ளே பேசுறதுக்குள்ளே இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கறதுக்குள்ளே ஒரு கில்லு வந்துட்டா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் தாங்க இருப்பான்னு நினச்சேன். உன்னை அனாதை பையன் நினச்சா நாலு பேரோட சேர்ந்து கும்பிட்டீங்களடா அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு எந்திரிச்சு வந்தோடனே மண்டையில் டம்முன்னு வச்சுட்டான். நம்மளை காப்பாற்றுறதுக்கு வெக்டார் புளியே வந்துருக்குங்க. வெக்டார் எங்கே இருந்தா அவனுக்கு கிடைச்சதே தெரியல. எப்பயுமே நாங்கள் வெக்டாரில் அடித்தா கில்லு வராது, என்னமோ தெரிலங்க, வெஸ்ட் இல்லைன்னு நினைக்கிறேன். போட்டு கும்மு கும்முன்னு கும்மி எடுத்துட்டான் அவங்கள. சரி ஓகே, நாங்கள் காரில் தாங்க வந்தோம். அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு அம்புக்குறி காமிச்சிது. சரி அம்புக்குறி பக்கமாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்புக்குறி பக்கமாக காரை திருப்பிட்டேன். திருப்பினதுக்கப்புறமா எங்கடா காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளலாம் பூந்து போனாங்க. எப்படியும் வீட்டுக்குள்ளே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மூதேவி எங்களை வீட்டுக்குள்ளே விட்டுட்டு அவன் ரோட்டில் போயிட்டு இருக்கான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே கில்லை விட்டோம்னா எடுத்துருவாங்க. மோசமான பசங்க இவங்க மட்டும் தான் மோசமானவங்க. கில்லே கிடைக்காது இந்த மேட்ச். எல்லாமே ஓசியில் எடுக்கிறாங்க. ஓசி கில்ன்றதை தாண்டி நம்மளை எனிமையே பார்க்க விடலைங்க. இப்படிலாம் ஒரு டீம் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் டீம்லேயே எவனா ஒருத்தன் அந்த மாதிரி இருப்பான் கிறுக்கனுங்க மாதிரி. அதனால டக்கு டக்குன்னு அடிச்சு போட்டு போயிடுவாங்க. அவங்க ஏதாவது பார்த்தீங்கன்னா எனக்கு யாரு அப்படிங்கிறத பேரை கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் டீமில் வந்து ஒரு காம்ரேட்டை கொண்டுட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களாம் ஃபேக்ட்ரி போனோம். சி பீக்கு போனோம். பீக்கு போய் அந்த இடத்துல காரை மோதிட்டு வேக வேகமாக போனால் அங்கே இடத்துல ஒருத்தன் பைக்கில் நின்றுட்டு இருக்காங்க. இவன் தனியாக வந்தால் சோலோ பீஸாக தான் வந்திருக்கான் அந்த இடத்துக்கு. அதுக்கப்புறம் நானா போட்டு அடிச்சேன் பாருங்க. வண்டியில் ஏறி தப்பிக்கலான்னு பார்த்தா என்னடா ஒரு டீ ஸ்பீடில் ஏறி தப்பிச்சா விட்டுருவோமா, ஏக்கடா இது இல்லையா, ஒரு இடத்துல அடிச்சா ஒரு இடத்துல அடிக்காது, நீ எங்கே போனாலும் அடிக்கிட்டாது அப்படின்னு சொல்லிட்டு இதை ரீக்கல அவன். கடைசியில் நான் குறி வச்ச இடத்துல அவன் மாட்டலங்க. குறி வச்சு நான் சும்மா தான் சுட்டுக்கிட்டு இருந்தேன். அவனை குறி வைக்கலான்னு தான் பார்த்தேன். என்னால் குறி வைக்க முடியல. அவன் கண்ணாமன்னு போயிட்டு இருந்தானா ஏகே ரீகாயிலாகி அவன் செத்து போயிட்டா. அந்த மாதிரி ஒரு கேம் பிளே கொடுத்துட்டு இருக்கேன் இந்த மேட்ச்சில் நான். அதில் கொசு போயிட்டு மணி கரெக்டாக அஞ்சு மணிங்க. நான் வாய்ஸ் ஓவர் கொடுப்போம் வாய்க்குள்ளே கொசு போயிட்டுங்க. ஐயோ கடவுளே, நம்மளை எவனுமே வாழ விட மாட்டேங்குது, கொசு கூட நம்மளை வாழ விட மாட்டேங்குதுங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கீழே எல்லாம் மேலே எனிமிட்டு இருந்தான். மேலே தான் அவங்க போயிட்டாங்க. கடைசியில் எனக்கு ஒருத்தன் தாங்க மாட்டினா. எல்லா ஸ்குவாட்லேயுமே என்னை ஒருத்தனை தான் அடிக்க விட்றாங்க. ஏன்னே தெரிலங்க எனக்கு. கடைசி வரைக்குமே எனிமையே பார்க்க விடலங்க. நான் இறங்கி ஒரு இடத்துல, அதாவது நான் ஒரு இடத்துல முன்னாடி தான் போகிறேன், இவங்களுக்கு முன்னாடி போகிறேன்னே வைங்களேன். இவங்களுக்கு முன்னாடி போனால் கூட நான் வர இடத்துல எனிமி வர மாட்டேன். அப்போ ஸ்குவாடாக போனால் நாலு பேர் நாலு பக்கமாக போவீங்கல்ல, அந்த நாலு பக்கத்துலேயே தான் எனிமி இருக்கிறானுங்களே தவிர அந்த ஸ்குவாட்லேருந்து ஒருத்தன் தனியாக பிரிஞ்சு வரானா அவனை மட்டும் தான் என்னால் அடிக்க முடியுது. இந்த மாதிரி நிறையா பேருக்கு நடந்திருக்கும், நடக்காமல் இருக்காது. மேட்சுக்கு ஒரு பத்து மேட்சுக்கு ஒரு ஒரு மேட்ச் இந்த மாதிரி நடந்துரும். அந்த மாதிரி தாங்க நடக்குது. நிறைய தடவை எனக்குலாம் கிராண்ட் மாஸ்டர் மேட்ச்லாம் ஏகப்பட்டது நடந்திருக்கு. இதெல்லாம் பழைய நினைவுகளுங்க அதெல்லாம். Come on boys let's go rocket அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் ராக்கெட் மாதிரி போயிட்டு இருந்தோம் பொச்சினக்கு. பொச்சினக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அங்கே ஒரு ஸ்குவாடு இருந்திருக்கு. ஸ்குவாடுனா ஸ்குவாடு ஸ்குவாடு இருந்திருக்கு.
நாங்கள் போயிட்டு இறங்காதரா இறங்காதரான்னு கிறுக்குத்தனமாக இறங்கிட்டாங்க. இறங்கி அவன் கில்லு போட்டான். போட்டதுக்கப்புறம் நான் ஒருத்தனை மோதினம் பாருங்க, எனக்கு ஓசி கில்லு கிடச்சிருச்சு. ஓசி கில்லு கிடச்சதுக்கப்புறம் என்ன டவுன் பண்ணிட்டாங்க மண்டையில் போட்டு. டக்குன்னு என்ன பண்ணேன், சுற்றி வலை போட்டேன். சுற்றி வலை போட்டு மெடிக்கிட்டு போட்டேன். அது ஒரு கதவு வச்சிருக்கேன் பாருங்க, அவனுக்கு நிலப்படி வாசோட முகூர்த்தம் பண்ணி வச்சிருக்கேன், வாடா உள்ள வந்துட்டு அடிச்சுக்கடா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வாழை போட்டால் இங்கிட்டு ஓப்பன் ஆகுது, இங்கிட்டு போட்டால் அங்கிட்டு ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லிட்டு அவன் என்ன அப்படியே காப்பாற்றிட்டாங்க. மெடிக்கிட்ட போட்டாங்க. மெடிக்கிட்ட போட்டு இந்த மாதிரி தாங்க ஒரு ஸ்குவாடு ஒரு இடத்துல கிடைக்குது. கடைசியிலலாம் எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காண்டாயிரம். நான்லாம் நான் போய் கஷ்டப்பட்டு ஒருத்தனை அடிக்க போய் அது எப்படியோ ரிவே ரிவோல்ட் ஆகி எங்கேயோ போயிடும், எவனுக்கோ கில்லு போயிடும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள்லாம் வெறுத்துருவீங்க வாழ்க்கையே. அதாவது ஒருத்தனை அடிக்கிறதுக்கு நம்ம நடந்து போகிறதுங்கிறத தாண்டி பறந்து பறந்து போகலாம் போவோம்ல, அந்த மாதிரிலாம் போய் கில்லு மா போச்சுங்கிறது தான் என்னால் தாங்கவே முடியல. இந்த பக்கம் ஒருத்தனை ஒரு கில்லு போட்டுட்டேன்னா, போட்டதுக்கப்புறம் இப்படியே சுற்றி பொறுமையாக அந்த ஃபேக்ட்ரிக்குள்ளே போவேன். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த சாண்டினோ கேரக்டரை வச்சுக்கிட்டு இவங்க பண்ணுற அலப்பறை, டே சாண்டினோ எப்படி தாண்டா இப்படி யூஸ் பண்ணுறீங்க நீங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஆச்சரியமாக போயிடுச்சுங்க. மேலேருந்து ஒருத்தர் சாண்டினோ போடுறத பார்த்துட்டேன், இவனுமே பார்த்துட்டாங்க. ஆனால் அவனுக்கு ரேஞ்ச் கிடைக்கல, இல்லை அவன் பார்க்கலையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. டக்குன்னு மேலே வந்தான் பாருங்க, அவனை போட்டுட்டேன், கில்லு எடுத்துட்டேன். இந்த மாதிரி தாங்க இந்த கில்லு கிடச்சிதா உள்ளே போய் பார்க்குறேன் ஒருத்தனு இல்லைங்க, எல்லாத்தையும் கொண்டுட்டாங்க. இதே மாதிரி தாங்க நடக்குது எனக்கு. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மகிழ்ச்சி ப்ரோ ஃபாலோவர்ஸை பற்றி நான் ஒன்று சொல்லியே ஆகணுங்க. உண்மையிலே எப்படி தான் இப்படி இருக்கீங்களோ தெரில, பாசக்கார பசங்களாக இருக்காங்க. இந்த மாதிரி சப்போர்ட்டை நான் பார்த்ததில்ல. ரொம்பவே ஒரு ஊக்கமாக இருக்குது வீடியோ போடுறதுக்கு கூட. ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு. நான் ஒரு வீடியோ தான் போட்டேன் எனக்கு, அதாவது என்னோட பெஸ்ட் பிரச்சனையை சொன்னேன். நான் ரொம்ப சப்போர்ட் கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் வேறு லெவல். ஓசியில் போட்டானா இப்போ தான் பேசிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே ஓசியில் போட்டான், மாற்றி போட்டான். இப்போ நீ இந்த கில்லை எடுத்தில்ல, நான் தான் உன்னை கில்லு எடுப்பேன், வேறு யாருமே அடிக்க மா எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள்ட்ட எனிமி இருக்கிறதே சொல்லலைங்க. சத்தம் போடாமல் குசுமணி மாதிரி நின்றுக்கிட்டு இருந்தேன். அந்த கில்லை நான் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உன் கில்லை நான் ஓசி கில் எடுப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஜோனு போட்ட கில்லை நான் ஓசி கில் எடுத்துட்டேன். எப்படிங்க கேட்குறீங்களா? அவன் ஆல்ரெடி வந்து டேமேஜில் தான் வந்தான், டக்குன்னு தொட்டோன்னே டவுன் ஆகிட்டான். சாண்டினோ கேரக்டரை போட்டு மாப்பிள்ளை பறக்கிறா போல, எங்கடா பறக்க பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு அவனை கில் எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா மகிழ்ச்சி ப்ரோ பற்றி ஒன்று சொல்லணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபோன் வாங்க வந்து காசு கொஞ்சம் பத்தலை பத்தலைங்கிறதுனால இப்போ வந்து அவர் அதாவது கான்ட்ராக்ட், அதாவது இந்த சென்ட்ரிங் வேலை சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வேலைக்கு இப்போ நாகப்பட்டினம் வரைக்கும் போயிருக்காரு தஞ்சாவூர்லேருந்து. அவங்க அவங்க ஊர்லேருந்து கான்ட்ராக்ட் எடுத்து பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி வேலையில் இவர் சம்பளத்துக்கு போயிருக்காப்புல. போய் அங்கே போய் பார்த்துட்டு கொஞ்சம் பணம் ரெடி பண்ணணும். எனக்கு இன்றைக்கி அறுப்பு நடந்துச்சு வயலில் நேத்தி. நேற்று வந்து அறுப்பு முடிச்சுட்டு ஏழு மணிக்கு மேலே கேம் பிளே எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் வயலுக்கு வந்து இந்த நெல்லை கூட நான் இன்னும் பார்க்கல. இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுத்துருந்தேன், அதான் வாய்க்குள்ளே கொசு போச்சு. அஞ்சு மணிக்கெல்லாம் கொசு இருக்குங்க இங்கே வயல் சைட்லலாம். கொசுன்னா கொசு கிடையாது, அது ஒரு மாதிரி பூச்சி. இது நெல்லில் கருதுனா பூச்சின்னு சொல்லுவாங்கள்ல, அது போயிடுச்சுங்க வாய்க்குள்ளே. கொசுன்னு நான் மாற்றி சொன்னேன். பூச்சியெல்லாம் போகிற அளவுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. இதுக்காகவாச்சும் ஒரு லைக்கை போட்டு பாருங்க. ஆனால் அந்த பூச்சி ஒன்றும் அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லைங்க. பேர் கிரில்ஸாக மாறிடும் போல இருக்கு நான் கொஞ்ச நாள்ல. சரி ஓகே. அதுக்கப்புறம் இந்த இடத்துல எனிமி இருந்தாங்க ஒரு ஸ்குவாடு. நான் ஒருத்தனை வந்து ஹெட்ஷாட் போட்டு டவுன் பண்ணிட்டேன். மேலே ஒருத்தன் தானா, அவனை கையை தான் வச்சேன், அதுக்குள்ளே ஒருத்தன் டவுன் பண்ணிட்டான். நம்மளோட ரொம்ப வேகமாக இருக்கீங்களாடா பாவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் மூவ் பண்ணுற நேரத்தில், நான் ஆக்சுவலாக ரொம்ப தூரத்தில் இருந்தேன், இவங்க பக்கத்தில் இருந்தாங்களா, இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இது கிடைக்கும், விசிபிள் கிடைக்கும் எனிமியை. சரின்ட்டு அடிச்சிட்டாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தா அவனை போடுறாங்க, அந்த பக்கத்து போனால் அவனை போடுறாங்க. சரி போய் தொலைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீடாக பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் முன்னாடி போனாங்க. இங்கே ஒரு ஸ்குவாடுங்க. டே டே இருங்கடா, எனக்கு ஒரு கில்லு விடுங்கடா, டே புண்ணியவானங்களா, டேய் டாடி எனக்கு ஒரு கில்லு விடு டாடி, என்ன டேடி இப்படி அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனால் ரிவே பண்ணதாங்க விட்டாங்க நம்மள. சரி போய் தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு, டே மேலே எனிமி இருக்கான் போட்டுக்கடா, வாங்கடா கமாண்டா பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு மேலே ஏறி நான் அட்டிக்கலான்னு சுத்து போட்டான் பாருங்க. அதுக்கெல்லாம் அவன் இனிமே இல்லைங்க, எவனுமே இல்லைங்க. நான் பாட்டுக்கு ஈ ஆட்டிட்டு ஈ அடிச்சுட்டு தான் வந்தேன் கடைசி வரைக்கும். அதுக்கப்புறம் இப்போ கடைசி ஒரு சோனு, இது வரைக்கும் நான் பதினோரு கில் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் இங்கே ஒருத்தன் போயிட்டு இருந்தாங்க. இவனுக்கு நல்ல டேமேஜ், இவன் ஆக்சுவலாகவே என்கிட்ட செத்து இருக்க வேண்டியது. அதுக்கப்புறம் க்ளூவால் உடச்சி இவ்வளோ டேமேஜ் வாங்கியுமே என்கிட்ட சாவலைங்க. கடைசியில் ஒரு பத்து இருபது முப்பதுக்குள்ளே தப்பிச்சிட்டான் போல இருக்கு. ஒரு புல்லட்டு ஒரு புல்லட்டு தான். அட போடா வெங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனை அடித்தேன், அவனை அடித்தேன், அவனை அடித்தேன், இவனை அடித்தேன். கடைசி வரைக்கும் இந்த கில்லு கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நானும் விடவே இல்லை, விடாமல் போட்டு நொறுக்கிக்கிட்டே இருந்தேன். இந்த பக்கத்து அடித்தேன், அந்த பக்கத்து அடித்தேன், கடைசி வரைக்கும் ஒருத்தன் கூட மாட்டல. வாழை உடச்சா அது ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி செகண்ட் ஆகுமாம்ல அந்த க்ளூவால் பஸ்ட் ஆகிற அந்த கேரக்டரு, அந்த அதாவது அந்த பவர். அதுக்கப்புறம் இவனை விடாமல் சுட்டுக்கிட்டே இருந்தேன். இவங்க பார்க்கவே இல்லை. தொட்டோடனே டக்குன்னு வந்து செத்து போயிட்டாங்க. எனக்கு ஓசி கில் மாதிரி வந்துருச்சு. கடைசி சோனில் பிளே சோனில் தான் டவுன் ஆக பார்த்துருந்துருக்கான். எனக்கு ஒரு கில்லு நான் முன்னாடி போட்டதுனால அந்த பிளே சோனில் பட்டு டவுன் ஆகும்போது எனக்கு அந்த கில்லு வந்துருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்ட்ரியை சுற்றிட்டு இருந்தேன். இது வரைக்கும் நான் வந்து பன்னெண்டு கில்லு. இப்போ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தன் இருக்கானா, அவனை அடிக்கலான்னு பார்த்துட்டு நான் ஹெட்ஷாட் போடுறதுக்காக பார்த்துட்டு இருந்தேன். கரெக்டாக ஹெட்ஷாட்டு விழுந்துருச்சு. அந்த கில்லையும் நான் எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் இப்போ கடைசி சோனு, இப்போ ஒரு ஒரு கில்லு இருக்குது எங்களுக்கு. இப்போ மற்றவங்கெல்லாம் அவங்க அடிச்சுட்டாங்க. இன்னும் ஒரு கில்லு எனக்கு வர வேண்டியிருக்கு. அது எப்படி எடுப்பேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப கடுமையான ஒரு சுச்சுவேஷன். இதை நீங்கள் கவனமாக உத்து பார்க்கணும். இனிமே எவ்வளோ கஷ்டப்பட்டு தேடி கீழே இருந்து பார்க்குறது, கீழே இருந்து போகிறதுங்கிறது வேற விஷயம். இப்போ நான் வந்து என்னோட மூளையை கசக்கி பிழிஞ்சு மேலே இருக்காண்டா எனிமின்னு சொன்னோன்னே நான் எப்படி அடிக்கலாம் கீழே இருந்து அப்படின்னு சொல்லிட்டு என் மூளையை போட்டு கசக்கிறேன். கசக்கி பார்த்துப்புட்டு இங்கெல்லாம் ஒன்றும் ஆகாதரா அப்படின்னு சொல்லிட்டு பேக் பேக்கை பார்க்குறேன். ஒரு லான்ச் பேடு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், லான்ச் பேடை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு லான்ச் பேடை போட்டேங்க. போட்டு எனக்கு தானே அந்த கில்லு வரணும், கஷ்டப்பட்டது நான் தானே, என்கிட்ட தான் லான்ச் பேட் இருக்குது, இவங்கள்ட்ட தான் லான்ச் பேடே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் கஷ்டப்பட்டு போய் மேலெல்லாம் வாழெல்லாம் போட்டு வச்சிருந்தான். சரி இந்த கில்லு நமக்கு கிடைக்க போகுதுடா சந்தோஷம்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை தாண்டி நம்ம முன்னாடி போயிடுவோம், ஒரு பதினாலு கில்லாதே அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போனாங்க. இந்த பசங்க கீழே நின்று பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க, எப்படா அவன் வெளில வருவான் அப்படின்னு சொல்லிட்டு. நான் மூளையை கசக்கி பிளானை போட்டு கம்பி கம்பியெல்லாம் தாவி நான் கஷ்டப்பட்டு கில் அடிக்கலான்னு இருந்தா, கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ரொம்ப சொல்லாதடா வேணாடா அப்படின்னு சொல்லிட்டு நான் அடிக்கலான்னு கையை தாங்க வச்சேன். அப்படியே வெளியே போனான் பாருங்க. எனக்கு பயந்துட்டு மூதேவி அவங்க கில் எடுத்துட்டாங்க. ஆடா போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே வெறுத்து போச்சுங்க. இந்த மாதிரி மேட்செல்லாம் பார்த்து இதை ரொம்ப கஷ்டப்பட்டுருக்க மேட்ச்சு. மறக்காம லைக்கு ஷேரு சப்ஸ்கிரைப் பார்த்து பண்ணி விடுங்க. போய்.